Hi friends, welcome to Metro Story. Yes, நமக்கு வந்து பிடிஎஸ்லாம் கிடச்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹீரோ விஜய் அண்ணன் குமரன் அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா லைவ்லேயும் வந்திருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் நமக்கு கிடச்சிருக்கு. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம், என்னென்னு பார்த்துடலாம். ஓகே, மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா மாமா வந்து வீடியோ போட்டிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, குமரன் வந்து வெண்ணிலா மாமா நம்பிராஜை வந்து பிடிச்சிட்டாரு, ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் நிவின் இருக்கார் இல்லையா, நிவின் வந்து பிடிஎஸ் கொடுத்தாங்க இல்லையா. ஸோ பசுபதி ராகினி இன்பிட்வீனில் வந்து நிவின். ஸோ அவங்களும் வந்து அவங்களுடைய கோஆர்டினேஷன் முடிஞ்சிருச்சு, அதாவது ஷூட் வந்து அவங்களுக்கு போயிட்டுருக்கு, ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வெண்ணிலா மாமாவுக்கு வந்து மார்னிங், அதாவது நம்ம ஒரு 7 o'clock மேலே வந்து அவருடைய இன்னைக்கு டேட்லேருந்து ஷூட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆக்டர்ஸ் சைடு ஆக்டர்ஸ் அவங்க வீட்டில் அந்த மாதிரி, அதாவது அம்மா கங்கா அந்த மாதிரி இருக்காங்களே சார், அது அவங்களுக்கும் வந்து ஷூட்டிங்ஸ் வந்து போயிட்டுருக்கும். ஏன்னா ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாமே அவங்களே எடுத்திருப்பாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் சீன்ஸில் யார் இருக்கா முழுக்க முழுக்க ரைட் நோ பார்த்தீங்கன்னா காவேரி வெண்ணிலா அவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இன்னும் பசுபதி ஹாஸ்பிட்டல் சீன் போயிட்டாரா, அந்த பிடிஎஸ் எதுவும் வரலைங்க, சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் இப்போ லேட் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குமரன் வந்து லைவில் வந்திருந்தார். ஸோ இப்போ சென்னையில் மழை பெஞ்சிட்ருக்கு ஈவினிங் டைமில். ஸோ அதில் வந்து வந்திருந்தார். இப்போ ஆஸ் ஆஃப் நோ நம்மளுடைய ஹீரோ வந்து விஜய் வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவர் பேசியிருக்க கொஞ்ச நேரத்தில் விஜய் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி எல்லாருக்கும் ஆய் சொல்லிட்டு, ஸோ மலையில் எந்த மாதிரி பாட்டு பாடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வாக்கு, அது ஸ்டூடியோ உள்ளவே ஃபுட்னா ஹோல் ஸ்டூடியோவும் சுற்றி காமிச்சிட்டு பாட்டு பாடி என்ஜாய் பண்ணாங்க ரசிகர் கூட. ஸோ ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ஓகே ஒரு குஷி தான், இந்த பாட்டு பாடுங்க இந்த பாட்டு பாடுங்கன்னு அவங்களும் வந்து டைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதோடைய கிளிப்ஸை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷூட்டுக்கு ரெடியாக டைம் ஆகிடுச்சு அப்படின்னும் போது நிவின் வர லேட் ஆகுது, அவர் வந்து அவரும் லைவில் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே முடிச்சுட்டு அப்புறம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. எஸ், இதுதான் நடந்தது. இதுக்கு ஒன்று எடிட்டர் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த அட்வொகேட் சீன், அந்த வக்கீல் சீன் வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக விஜய் வந்து ரிமாண்ட்லேருந்து வெளியே எடுக்கணும் இல்லையா, ஸோ அந்த மேக்கிங் சீன்ஸ் வந்து ஆஸ் ஆஃப் நோ இப்போ போயிட்டுருக்கு. அதுக்காக தான் நம்மளுடைய ஷூட்டிங் அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு வந்து மலேசியாவில் வந்து ஃபன் பண்ணிவிட்டு இங்கேயே வந்துட்டார். அவருடைய ஷூட்டிங் டைமில் கரெக்டாக ஆஜராயிட்டார். ஸோ அந்த ரிமாண்ட் செக்ஷன்லேருந்து வெளியே எடுக்கிறது, கோர்ட்டில் வாதாடுற சீன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட சத்தியம் வாங்கிட்ட மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்க எப்படி முடிவு சொல்ல போகிறாங்க அப்படின்றது தான். கண்டிப்பாக வெண்ணி விஜய்க்கு வந்து ஃபேவராக சொல்லிட்டு விஜய் வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. பிடிஎஸும் நம்ம கிடச்சிருச்சு. இதாங்க ஓவரால் அப்டேட்டு. அப்கமிங்கில் வேறு எதனா பிடிஎஸ் வந்தால் நம்ம தொடர்ந்து என்ன பண்ணலாம்னு பார்த்துக்கலாம், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story join பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.